ஒரு வாண்டுக்கு புதுசாக ஒரு சேர் வாங்கி போட்டிருந்தோம். அந்த வாண்டு அந்த சேரை வச்சு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போமா? இப்போ பாருங்களேன். என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? தொண்டை இருமுற இருமுற. சரி, இது என்னது? இது என்னது?
Da.
ஆ, Dinosaur, dinosaur.
Da. Bu.
இந்த சேர் உனக்கு பிடிச்சிருக்கா?
A.
இந்த சேர் உனக்கு பிடிச்சிருக்கா? அது கிடையாது, இந்த சேர் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறேன். பிடிச்சிருக்கா? ஏ போதும் போதும் போதும். ஏ உட்காரு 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 உட்காருடா உட்காருன்னு.
Ma.
என்னது என்னது தோ?
Do.
இதில் உட்காருன்னு, இதில் உட்காருன்னு, இதில் உட்காருன்னு.
Da. Da.
ஆ சரி ஓகே. ம், இதில் உட்காரு. கீழே டேய் சேர்ல உட்காருடா, கீழே உட்கார்ந்து ஊந்து விளையாடுற.
Ma.
என்னாச்சு என்னாச்சு?
Da.
நடிக்கிற?
A.
என்னது
Ba.
என்ன? ஆ நான் வந்துட்டேன். ஆ ம் வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஆ சரி. என்னது என்னது என்னது? டேய், நான் எதை பற்றி பேச கூப்பிட்டா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு உனக்கு இந்த சேர் பிடிச்சிருக்கா?